நம்ம உள்ளது உள்ளபடி ரெக்கார்ட் பண்ணணும், அதுக்காக தான் வீடியோ எடுக்கிறது, அதை அப்படியே அப்லோட் பண்ணுறது. இப்போ இது மூலக்கரைப்பட்டி டவுன் பஞ்சாயத்து ஏரியா அப்படி தானே? மொத்தம் முப்பத்தஞ்சு சென்டா?
இருபத்தி ஒம்பது.
இருபத்தொம்போது சென்டு. ஒரு போர் தான் போட்டிருக்கீங்க. எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
நானூற்றம்பது.
நானூற்றம்பது அடி ஆழம். இருபது அடி அவுட்ரு பைப்பு. ஒன்றும் கசிவு எதுவும் வரல, ஒரே மாதிரி பாறை தான் வந்திருக்கு. அப்படியே பவுட்ரு பவுடராக வந்திருக்கு.
ஆ ரொம்ப
அதாவது கொஞ்சம் சிப்ஸ் மாதிரி இந்த பாறையை இப்போ சின்ன சின்ன பாறைகளாக துகள்களாக வந்தால் கொஞ்சம் தண்ணி இருக்கும்.
லேசாக தண்ணி பவுடர் பவுடர் வந்துடும்.
இது அப்படியே பவுடராக தான் வந்திருக்கு. அதனால் இது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்போ நம்ம
பேபி ஜெல்லி மாதிரி வந்தோன்னா தண்ணி இருக்கும்.
ஆமாம், அது இருபது அடி தானே அவுட்ரு உடனடியாக பாறை. இங்கே வாட்டர் லெவல் கொஞ்சம் மேலே தான் இருக்கும் இந்த ஏரியா மூலக்கரைப்பட்டி. ஒரு நாற்பது அடியாவது சிதைப்பாறை வந்தால் தண்ணி சூப்பராக இருக்கும். மினிமம் நாற்பது அடி சிதைப்பாறை வரணுங்க. இங்கிட்டு உள்ள குளம், இந்த இங்கிட்டு தோட்டம் இருக்குது பாருங்கள், அந்த அநேகமாக அந்த தோட்டமாக இருக்கலாம். இங்கிட்டு சில பேருக்கு பார்த்தேன், சூப்பர் தண்ணி.
பார்த்துக்கோங்க. சரி சரி. நம்ம இதுக்கு அங்கே இருக்குது.
ஆமாம், நிறைய தண்ணி உண்டு. மேற்கே கிழக்கு தான் அங்கே நீரோட்டம். அதனால் வடக்கு தெற்க நம்ம ஸ்கேன் பண்ணுறோம். அங்கே அவங்க நிற்கிற இடத்துல வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. நமக்கு அங்கேருந்து தான் மெஷர்மெண்ட் எடுக்கணும். இது மூலக்கரைப்பட்டு மூலக்கரைப்பட்டி டவுன் பஞ்சாயத்து ஏரியா. இங்கே மேற்கே கிழக்க நீரோட்டம், அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். இங்கே நீர் மட்டம் மேலேயே இருக்கும். இருபது அடி இருபத்தஞ்சி அடி மழை காலத்தில். கோடை காலத்தில் கூட முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அடிக்குள்ளே நீர் மட்டம் இருக்கும். இதில் ஒரு பெல்ட்டு இந்த நான் தெய்வநாயகப்பேரி ரோட்டில் வந்தேன். தெய்வநாயகப்பேரி ரோட்டுக்கு கொஞ்சம் வடக்க ஒரு பெல்ட்டுலாம் கொஞ்சம் நல்லா நிறைய தண்ணி உண்டு. சில தோட்டங்களுக்கு பார்த்து கொடுத்துருக்கேன். ஸ்கேன் முடிஞ்சுது. தெற்கிருந்து வடக்க நோக்கி நாற்பத்தி மூணு மீட்ரு பண்ணதில் நாற்பது மீட்டருக்கிட்ட கவர் ஆகிருக்கு. அந்த ரிப்போர்ட்டு அங்கே நிற்கிற டிரான்ஸ்போர்ட்டர் கருவியிலேருந்து ஒன்றே கால் மீட்டருக்குள்ளே தான் ஒரே ஒரு சுமாரான பாயிண்ட் இருக்குது. மேலே ஒரு ஐம்பது அடி, அதிகப்படி போனால் எண்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஊற்று இருக்குது. கிட்ட எதுவுமே இல்லை. முக்கியமாக அந்த வடகிழக்கு மூலைங்கிற ஒரே காரணத்துக்காக இதில் போ கம்பை சுற்றியோ தேங்காயை உருட்டியோ பார்த்துருக்காங்க. அந்த வடகிழக்கு மூலையில் எந்த விதமான அறிகுறியும் இல்லை. ரிப்போர்ட்டில் ஒரு பாயிண்ட்டும் இங்கே அடையாளம் வரல. அந்த தெற்கு ஓரத்தில் தான் ஒரே ஒரு சுமாரான பாயிண்ட்டும் அடையாளம் வந்திருக்கு.
இது அவங்க இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம். ஸோ முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுது? தென் கிழக்கு மூலையில் மட்டும்தான் ஒரே ஒரு இடம், சுமாரான இடம், முப்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே உள்ள ஒரு ஈரப்பதம் அல்லது ஓரளவுக்கு ஒரு சுமாரான தண்ணீர். அதுக்கு இங்கிட்டு வடக்க ஃபுல்லாக அந்த வடகிழக்கு மூலையில் போர் போட்டிருக்காங்க. அது வரைக்கும் மிக கடினமான பாறை அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இவங்க வடகிழக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வடகிழக்கு மூலையில் மட்டும்தான் போடணுங்கிறதுக்காக கம்பு தேங்காயோ அதில் சுற்றிருந்தாங்க. பை லக்கு அதிர்ஷ்டம், அந்த இடத்தினுடைய அமைப்புள்ள தண்ணி இருந்தால் அது வந்துடுது. மற்றபடி அந்த வடகிழக்கு மூலையில் போடணுங்கிறது அவங்க நோக்கம் எண்ணம். அதுக்கு அடுத்து இங்கே வாயு மூலையை காமிப்பாங்க. அந்த கன்னி மூலைகள்லாம் மட்டும் போக மாட்டாங்க. இப்போ அந்த கன்னி மூலையை கவர் பண்ணி ஸ்கேன் எடுக்க அங்கே தென் கிழக்கு மூலையில் வர்ற தண்ணியை விட இங்கே தென்மேற்கு மூலையில் அதிகமாக வருதா இல்லையாங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். நமக்கு தேவை தண்ணி, அது எந்த மூலையில் இருந்தால் என்ன? அந்த மூலைகள் வந்து நாமளாக பிரிக்கிறது தான். இந்த இடத்தையே ரெண்டு பங்காக பிரித்தாச்சுன்னா இங்கே உள்ள மத்தியில் உள்ள இடம் அது வடகிழக்கு மூலையாயிரும் அந்த ப பகுதிக்கு. ஸோ என்னுடைய இது கணிப்பு என்னென்னா, இந்த தேங்காய் கம்பு எல்லாம் வடகிழக்கு மூலையை குறி வச்சு பா பார்த்து போடுறாங்க. அதில் வந்து பை அந்த இடத்தினுடைய அமைப்பு, அதில் அதிர்ஷ்டம் இருந்தால் அவங்களுக்கு தண்ணி வந்துடுது. இது உள்ளது உள்ளபடி நம்ம உணர்ந்து செயல்படக்கூடிய விஞ்ஞான முறை. இருந்தால் இருக்குது, இல்லைன்னா இல்லை. அது எங்கே தண்ணி இருக்கோ அங்கே நம்ம போட்டுக்க வேண்டியதான். ரெண்டாவது ஸ்கேனில் இந்த முப்பத்தி ரெண்டே கால் மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். அங்கேருந்து இங்கே இங்கே வடக்க முப்பத்தி ரெண்டே கால் மீட்டரில் அடையாளம் வந்திருக்கு. ஆனால் நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது மேற்கு கிழக்குங்கிறது அந்த ட்ரை போர் அதே சரத்தில் வருது. ஆனால் இந்த ரிப்போர்ட் வந்து ஒரு எண்பது மீட்டர் நல்லா பிரேக் காட்டுது. எண்பது மீட்டர்னால் அதிகப்படி நாற்பது அடி தான் இந்த ஏரியா பொறுத்தவரை. நாற்பது அதிகப்படி எண்பது அடிக்குள்ளே பிரேக் காட்டுது. அந்த பாறை அமைப்பு தான் இங்கே மேற்கு தொடரும். ஆனால் அந்த போர்வெல் பக்கத்தில் பார்த்த ரிப்போர்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இதில் ஓரளவுக்கு நல்லா தண்ணி இருக்க மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. இன்னொரு மூணாவது ஸ்கேனு இதை இதை திரும்ப ரிப்பீட் பண்ண போகிறேன். கொஞ்சம் மத்தியில் வச்சு அப்படிங்க தள்ளி வந்துடுங்க.
இது மத்தியில் மூணாவது ஸ்கேன். டிரான்ஸ்மிட்டர் கருவி வடக்க போயிடுச்சு. ஏன்னா அந்த வ வட மேற்கு முனையில் கொஞ்சம் இடம் விட்டுப்பட்டுது. அதை கவர் பண்ணுறதுக்காக இந்த மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் நல்ல அருமையான இடம், ரிப்போர்ட் படி ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அந்த சரன்னு பார்த்திங்கன்னா மேற்க கிழக்க பாறையமைப்பு பார்த்தா அந்த போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன இடத்துக்கு நேராக போகுது. இன்னும் ரெண்டுக்கு இடையில உள்ள தூரம் எப்படி ஒரு நூறு அடி இருக்கும். ட்ரை போரு அதுக்கு நேராக ஒரு நூறு அடி மேற்க ஒரு பாயிண்ட் வருது. பூமிக்கு கீழே வெடிப்பு பிளவு எந்த டைரக்ஷனில் எப்படி கிடக்குங்கிறது யாராலும் கணிச்சு சொல்ல முடியாது. இது கரெக்டாக க ஸ்கேன் பண்ணி அந்த வெடிப்பு பிளவில் உள்ள நீரோட்டத்தை காட்டுது. இங்கே தென்கிழக்கு மூலையில் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. அது வெறும் முப்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே தான் அந்த இடம். அந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் அதிகப்படி நூறு அடி தான். நூறு அடிக்குள்ளே ரிசல்ட் தெரியணும். இங்கே மூலக்கரைப்பட்டி ஏரியாவில் இரநூறு டு முந்நூறு அடிக்குள்ளலாம் தண்ணி வருதா? எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், இரநூறு
இருக்குது. ஏன்னா அந்த ரிப்போர்ட்டு படி அது எண்பது மீட்டர்னு காட்டுது.
எண்பது
எண்பது மீட்டர்னா இரநூத்தி அறுபது அடி இரநூத்தி ஐம்பது அடி வரும். வந்திருக்கா உங்கள் அனுபவத்தில்? கண் கூட பார்த்துருக்கீங்களா?
இரநூத்தி ஐம்பது அடிக்கு வந்துருக்கு.
வந்திருக்கா?
இரநூத்தி நாற்பது.
அங்கே அம்பலம் பக்கம் வந்திருக்கு.
ஆனால் எல்லாமே மேலே தண்ணி எண்பது நாற்பதுல தண்ணி வந்துடும்.
நாற்பது அடி வந்துடணும் இந்த ஏரியா மூலக்கரைப்பட்டி டவுன் பஸ்ஸிப்பை பொறுத்தவரை.
நாற்பதுல வந்துடுது. மா கீழே முறியுது, ஒன்று ரெண்டு முறியுது.
ஆமாம், ஏன்னா நீர்மட்டம் பத்து அடிக்கிலே நீர்மட்டம் இருக்குமே. இங்கே ஒரு டவுன் பஞ்சாயத்து கிணறு ஒன்று உண்டு. இங்கே தண்ணி மேலேயே கிடக்கும். பத்து பதினஞ்சு அடி இங்கே தானே இருக்குது.
ஆமாம், எல்லா கிணத்துலையுமே நீர் மட்டம் பத்து அடி தண்ணி செழிப்பாக இருந்தால் அஞ்சு அடியிலே இருக்கும்.
பத்து அடி அஞ்சு அடியிலே கிடக்கும் கரெக்டு. அதனால் ஃபஸ்ட்டு நாற்பது அடிக்குள்ளே அறுபது அடிக்குள்ளே தண்ணி வருதான்னு மட்டும் பாருங்கள். இப்போ மூணாவது ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம் வருது. பதினாறு மீட்ரு டிஸ்டன்ஸ். இங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே இருந்துச்சு, பதினாறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இங்கே வருது. இதுவும் இதுக்கு நேராக அந்த கம்பி அ அடித்து வச்சுருக்கு. இதுதான் ஏறக்குறைய ஒரே சரம் மாதிரி தோணுது. இது அறுபது மீட்ரு காட்டுது, அது எண்பது மீட்ரு காட்டுது. ஸோ எண்பது அடி ஆழத்துக்குள்ளே அதிகப்படி. இந்த வீட்டில் போர் இருக்கான்னு பார்க்கணும்.
அங்கே ரொம்ப ட்ரையாக காமிச்சது கிழக்கு. அந்த போர்வெல் போட்டு ட்ரை ஆகி கிடக்கிற இடத்துல பாயிண்ட் ஒன்றுமே வரல. ஆனால் இந்த இடத்துல மேற்கு கிழக்குன்னு ரெண்டு இடம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ மூணு ஸ்கேனோட அந்த ஏரியா முடிஞ்சது. வெறும் இருபத்தொம்போது சென்ட் இடம் தான். இதில் ரெண்டாவது ஸ்கேன் மேற்கு ஓரத்தில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்தில் தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட சொல்லியிருக்கேன். செகண்ட் சாய்ஸு மூணாவது ஸ்கேன் அடையாளம். தேர்ட் சாய்ஸு அந்த தென் கிழக்கு முனையில் உள்ள சுமாரான பாயிண்ட்டு. அது வெறும் ஐம்பது அடிக்குள்ளே மட்டும்தான். அது அது கீழே ஆழமாக போட வேண்டிய தேவையில்லை. இது மட்டும் ஆழமாக முந்நூறு அடி ஆழம் வரைக்கும் போட்டு பார்த்துக்கிடலாம் மேற்கு உள்ளது.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஏறக்குறைய எல்லாம் பாறையாக அமைப்பாக காட்டுது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் பெஸ்ட்டு பாயிண்ட் வந்திருக்கு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட், அதுக்கு நேராக கொஞ்சம் கிழக்க இந்த பாயிண்ட் வந்திருக்கு. ஸோ ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உள்ளது ஃபஸ்ட்டு சாய்ஸ், மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உள்ளது செகண்ட் சாய்ஸ். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி வந்துருங்கிற நம்பிக்கை இருக்குது. அது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அருமையான ரிப்போர்ட்டு.